பாருங்க, எங்கள் வீட்டுக்காரர் வீட்டை க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாரு.
என்ன வீடியோ எடுக்கிறீங்களா?
வீடியோ எடுக்கிறேன்.
ஓகே.
இது எதுக்குன்னா, பேர் வந்து நான் செய்யணும், இந்த வேலை தான் நீ செய்யணும்னு இருக்கிறாங்கல்ல, அதனால ஒரு சும்மா ஒரு பதிவு.
சும்மா ஒரு பதிவு. அதாவது என்னன்னா, ஆளாளுக்கு நீங்க வேலை செய்றீங்க, பாவு சுத்துற வேலை, அந்த வேலை, சமையல் வேலை, எல்லா வேலையும் செய்யற. வீட்டையெல்லாம் சுத்தம் பண்றது நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு பண்றோம்.
இவர் வந்து இந்த ஒட்டரை அடிக்கிறது, இந்த மாதிரி வீடு கூட்டி கொஞ்சம் க்ளீன் பண்றது, இதெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாருங்க. இதெல்லாம் ஒன்றும் தவறா எனக்கு தெரியல. ஆனா
என்னன்னா, இதுதான் நம்ம சமையல் ரூம் ஃபர்ஸ்ட்ன்றது.
ஆமா.
இப்ப பாப்பா வந்து வெளியில போனதுனால அங்க வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, இதுதான் இதுதாங்க ஆமா, இதுதான் சமையல் ரூம்பு.
இப்ப இந்த சமையல் ரூம் கம்மியா இருக்குது.
இப்போ அந்த வீட்டுக்கு போனதுனால இந்த சமையல் ரூம்பு இதா இருக்குது. நீங்க க்ளீன் பண்ணிட்டு காட்டுங்க, நானும் போய் சமையல் செய்யறேன். பாருங்க, இப்படி ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலை செய்யறதுனால தப்பு இல்லைங்க.
கண்டிப்பா.
ஆனா என்னன்னா, நான் வீடு கூட்டணும், நான் துணி துவைக்கணும் இப்படின்னு இல்லாம இப்ப அவங்களும் வேலை செய்யறத நம்மளும் கலந்து ஷேர் பண்ணிக்கிறோம் இல்லையா?
வேலை. இந்த ரூம் க்ளீன் ஆயிடுச்சு. அடுத்த ரூம் போவோம்.
இப்போ பாருங்க, இதை ஒட்டரை அடிச்சு க்ளீனாக கூட்டி விட்டாரு. இப்போ பாருங்க, இந்த ரூம். இப்போ இது வந்து பெட்ரூம்.
உட்காந்து பெட்டு கட்டிடலாம். பெட்டு கட்டிடலாம். குமிச்சு போகுமா?
இந்த பெட் வந்து எனக்கு அந்த காலத்துல எங்க அப்பா எடுத்து கொடுத்தது. இந்த பெட்டும் இந்த பீரோவும்.
எங்க தாய் மாமா எடுத்து கொடுத்தது.
ஆ சரி, உங்க தாய் மாமா எடுத்து கொடுத்தது.
தாய் மாமா கல்யாணம் செய்யறதுக்காக எடுத்து கொடுத்தது.
இந்த பெட்டு, அந்த பீரோ.
ஆமா. சுத்தமா இருக்கும்.
இது ஒரு ஸ்டோர் ரூமுங்க. ஆமாம், கூட்டிட்டு வெளியே ஹால் கூட்டுறதுக்கு வந்தாச்சு. வீடியோ பார்க்குற ஒவ்வொரு சகோதரரும்
வீட்டில் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அதனால தான் அதனால தான் சொல்கிறேன், வீட்டில் நீங்கள் வேலைக்கு போகிறதா இருந்தால் தேவையில்லைங்க.
வேலை கொஞ்சம் குறையும்.
ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருந்தால் அவங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா, அவங்களும் ஒரு வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் ஹெல்ப்பாக இருக்கும். அதனால நான் சொல்ல வரேன். இப்போ நானும் சும்மாவெல்லாம் இருந்துட்டு வேலை வாங்க மாட்டேங்க, எனக்கும் அவ்வளோ வேலை. போய் சமைக்கணும்.
உங்க வேலை நம்ம வீடியோவில் பார்க்குறாங்கல்ல, கறி வேலை செய்யற.
ஆமாம். சரி, செய்கிறீங்களா? நான் போய் சமையல் செய்யட்டுமா? சமையல் செய்யட்டுமா?
ஓகே. கூட்டிட்டு வரைக்கும் எடுத்துக்கலாம்.
ஆ.